அழகாக இருக்கிறது. ஸ்ரீராமபிரானை சுமக்கும் பெரும் பாக்கியத்தை கோசலை பெற்றுக் கொண்டார். இதை ஊர்ந்து கவனித்தால் நாராயணன் எடுக்கும் இந்த அவதாரத்திற்கு காரணம் ராவணன் என்று நான் சொல்ல மாட்டேன். முக்கிய காரணமே நீங்கள்தான். அந்த ஆயுதத்தை நீங்கள் அவனுக்கு தரவில்லை என்றால் இவ்வளவு சக்திகள் கிடைத்திருக்காது. பூ உலகமும் அமைதியாக இருந்திருக்கும். அவனுக்கு ராவணன் என்ற பெயரை வைத்ததும் நீங்கள்.
என்ற ஆணவத்தில் அன்று கைலாயத்தை நோக்கி அவன் வரும்போது.
இதை கடக்க முடியவில்லை. அப்பொழுதே உனக்கு புரிந்திருக்க வேண்டாம். அனைவருக்கும் அம்மையப்பனாக விளங்கும் எம்பெருமான் வாழும் ஓ.
திருக்கைலாயம் இது, திருக்கைலாயம்.
இதுதான் கைலாயமா? ஏ சிவனே, எங்கிருக்கிறாய் நீ?